ஆயுத வலிமையை வச்சு நம்மளை அடித்து அழிச்சு ஒழித்து நம்மளை நம் தாய் நிலத்தை ஆக்கிரமிச்சான் அங்க ஈழத்துல. இங்க அப்படி இல்லை. அங்க என்ன நடந்தது? எந்த ஆயுதத்தை வைத்து தன் இன மக்களை அழித்து ஒழிக்கிறார்களோ அதே ஆயுதத்தை எடுத்து தான் தன் இன மக்களை பாதுகாக்க முடியும் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்ட பிறகு தலைவர் தூக்கியது துவக்கு. ஆனால் நீ இங்கே உரிமை இழந்து அடிமைப்பட்டு நிலத்தை பறிகொடுக்கிறாய். வானூர்தி நிலையம் கட்ட ஐயாயிரம் ஏக்கர், சிப்காட் தொழிற்சாலை கட்ட இரண்டாயிரம் மூவாயிரம் ஏக்கர் உன் நிலங்கள் பறிபோகிறது. அதிகாரம் பறிக்கிறது. அதிகாரம் என்பது என் அன்பு உடன் பிறந்தார்களே, அதிகாரத்திற்கு கண் இருக்கிறது, ஆனால் கண்ணீரே இல்லை. அதிகாரத்திற்கு காதுகள் கிடையாது, காதுகள் கிடையாது. அகன்ற வாயும் நீல கால்களும் தான் உண்டு.